தமிழ்நாடு அரசின் நம்ம ஊரு நம்ம பள்ளி திட்டத்தின் கீழ் திருப்பூரில் உள்ள மாநகராட்சி பள்ளியொன்றில் தனியார் பள்ளிகளுக்கு நிகராக உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. நம்ம ஊரு நம்ம பள்ளி திட்டத்தின் கீழ் பொதுமக்கள், பெருநிறுவனங்கள், அமைப்புகள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் பங்களிப்புடன் அரசு பள்ளிகளின் உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. அதன் மூலம் மாணவர்களின் வருகை மற்றும் கற்றல் திறன் ஊக்கப்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் திருப்பூர் வேலம்பாளையம் பகுதியில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் AC வசதியுடன் எட்டு ஸ்மார்ட் வகுப்பறைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதற்காக அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கிய அக்ஷயா தொண்டு நிறுவனத்திற்கு மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் நன்றி தெரிவித்தார்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளுக்கு நிகராக மாநகராட்சி பள்ளியும் தரம் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பில் அக்ஷயா ட்ரஸ்டிற்கு நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என்னோட கிளாஸ் வந்து ஸ்மார்ட் கிளாஸாக மாற்றிருக்காங்க. என்னோட எல்இடி டிவியில் வந்து எனக்கெல்லாம் படம் எல்லாம் போட்டு சொல்லி கொடுக்குறாங்க. என்ன என்னோட கிளாஸ் என்னோட கிளாஸில் வந்து AC ஃபேன் எல்லாம் மாட்டியிருக்காங்க. புக்கில் இருக்க மாரியே படங்கள் எல்லாம் செவுத்துல வரைஞ்சி வச்சுருக்காங்க. எனக்கு அதனால ஜாலியாக இருக்குது. நான் டெய்லியும் ஸ்கூலுக்கு வருவேன்.
நம்ம ஊர் நம்ம பள்ளி திட்டத்தின் கீழ் திருப்பூர் மாநகராட்சி பள்ளிகளில் கடந்த கல்வியாண்டில் நாற்பது ஸ்மார்ட் வகுப்பறைகள் உருவாக்கப்பட்டன. நடப்பு கல்வியாண்டில் ஐம்பது ஸ்மார்ட் வகுப்பறைகள் உருவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.